ஐயா அப்படியே செல்ல கீழே இருக்கு ஐயா, செல்ல கீழே இருக்கு.
நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவுடைய பிறந்த தினத்தில் 117வது பிறந்த தினத்தில் சூளுரை ஏற்கின்றோம். மீண்டும் அம்மாவின் ஆட்சி, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சி, நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி தலைமையிலே மலர்வதற்கு நாங்கள் சூளுரை ஏற்கின்றோம். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இருக்கிற ஆளுகிற கட்சி நிறைவேற்ற முடியாத, தெரிந்தே நிறைவேற்ற முடியாத 505 வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு இன்றைக்கு 10% 15% கூட நிறைவேற்றாது 364 வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டோம் என்று ஒரு பச்சை பொய்யை வாய்க்கூசாமல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அரசு விழாவிலே பேசுகின்றார்கள். இப்போது அவர் ஒன்றை மட்டும் முதலமைச்சரானதற்கு பின்பு கற்றுக்கொண்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், பொய்யை மெய்போல் பேசுவதிலே கின்னஸ் சாதனை படைத்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். பொய்யை மெய்போல் பேசுவதிலே முதலமைச்சரானதற்கு பின்பு ஸ்டாலின் அவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிற பரிசு, பொய்யை மெய்யாக அவர் பேசுவதுதான் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுத்திருக்கிற பரிசு. அதிலே இன்றைக்கு 40 அறிவிப்புகள் அரசின் பரிசீலனையில் இருப்பதாகவும், 37 திட்டங்கள் மத்திய அரசினுடைய பரிசீலனையில் இருப்பதாகவும், 64 திட்டங்கள் நிதி பற்றாக்குறையில் இருப்பதாகவும், ஆக ஒரு திட்டத்தை அறிவிப்பதற்கு முன்பாக அவர் என்ன செய்து மக்களுக்கு கொடுக்கிற வாக்குறுதிகள் என்ன என்பதை தெரியாமல் அறிவித்தாரா, இல்லை தெரிந்தே ஏமாற்றுவதற்காக அறிவித்தாரா, இல்லை மக்களை ஆசை தூண்டுவதற்காக அறிவித்தாரா என்பது அவருக்கே வெளிச்சம். இன்றைக்கு எல்லா வாக்குச்சாவடிகளிலும் திமுக சார்பிலே பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த தினத்தில் தலை நிமிர்ந்த தலைநகரம் தமிழ்நாடு என்று உறுதிமொழி எடுக்கப் போகிறார்களாம்.
இருங்க இருங்க.
தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு.